வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு உங்களை மனமார்ந்த அன்போடு 9:50க்கு வரவேற்கிறேன். Good morning. ஒரு 8:30க்கு எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு என்ன பண்ணியிருக்கேன்னா ஒன்றுமே பண்ணலை, சும்மா ஃபோன் மட்டும் பேசிட்டு கிடந்தேன். சும்மா எல்லாத்தையும் அப்படியே போட்டு வச்சுருக்கேன். வேறு என்ன ஜீவி 9:50க்கு பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இருங்க இன்றைக்கி டேட் பார்த்துடலாம். 1 ஆகஸ்ட் மாதம். இந்த மாதம் 13ஆம் தேதி எங்கள் அப்பாவுக்கு பர்த்டே. எனக்கு கொஞ்சம் ஞாபகப்படுத்துங்க, நான் மறந்துடுவேன். 13 விஷ் பண்ணணும் அப்பாவுக்கு. 13 ஒரு பர்த்டே, 15 ஒரு பர்த்டே, ஞாபகப்படுத்துங்க, நான் மறந்துடுவேன், உண்மையாலுமே மறந்துடுவேன். ஸோ இதை தான் பண்ணி வச்சுருக்கேன். நேற்று நைட்டு இட்லி சுட்டேன். நேற்று கடையில் எதுவும் வாங்கலை. இன்றைக்கி நைட்டும் மஷ்ரூம் கிரேவி தான் வைக்க போகிறேன். ஐயோ அம்மா, இது காக்காவுக்கு மட்டும்தான் சோறு வச்சுருக்கேன், வேறு எதுவுமே இன்னும் பண்ணலை. மணி என்ன ஆயிடுச்சு? 9:50 ஆயிடுச்சு. ஸோ எந்த வேலையும் பண்ணாமல் ப்ரஷ் பண்ணிட்டு வந்து ஃபோன் பேசிவிட்டு, முக்கியமான ஃபோன் கால்ஸு ஸோ பேசிட்டு வந்துட்டு உங்களுக்கு வீடியோ எடுக்கணுமே எடுத்துகிட்ருக்கேன். என்ன பண்ணலான்னு யோசிக்கிறேன். கிளாஸ் வேறு இருக்குது, கிளம்புறேன். பாய். நேற்று வேறு ஜிம்முக்கே போகலைங்க, அதுவே எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. சரி வெயிட் பண்ணுங்க, வியாழக்கிழமை வேறு, வீடு வேறு மாப் பண்ணணும். வெயிட் வெயிட் வெயிட். 10 நிமிஷம் கேப்பில் ஜீவி என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, பாத்திரம் விளக்கியிருக்கேன். தண்ணி சொட்டிகிட்டு இருக்கா, பாத்திரம் விளக்கியிருக்கேன். இங்கே பாருங்கள், ஆவி பறக்கும் சூடாக. ஏன்னா இது வந்து காக்கா சாதம், பூனை சாதம், தெரியுதா? இது காக்காவுக்கும் பூனைக்கும் ஒரு நாளைக்கோ 2 நாளைக்கோ. இதை வந்து எடுத்து இந்த மாதிரி பண்ணிவிட்டு பிரித்து வச்சுட்டு அந்த கேப்பில் வந்து எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கிழங்கு ஊற வச்சுருக்கேன். ஐ மீன் வேக வச்சுருக்கேன். வீடு கூட்டணும். 10:25 ஆயிடுச்சு. ஸோ ஹரிபரியாக ஹரிபரியாக பண்ணிகிட்ருக்கேன். பால் கொதிக்க விட்டுட்டேன், அதனால் ஃபுல்லாக மறுபடியும் க்ளீன் பண்ணுறதாயிடுச்சு. நம்ம கிழங்கு வெந்து சூடாக இருக்குது. கிழங்கு தாளிக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் ஒரு காணை போட்டுருவோம். ஏன் ஜீவி இதெல்லாம் ஒன்றா பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, கிழங்கு வேகிறதுக்கு நான் 4 விசில் விட்டேன். 4 விசில் வரைக்கும் இது வந்து தாங்குமான்னு எனக்கு தெரியாது. ஸோ அதனால் வந்து மறுபடியும் வந்து கொஞ்சமாக கிழங்கு வேக வைக்கிறேன். இப்போ ஒரு கிழங்கு தாளிப்பு கொடுத்துட்றேன். அது எப்படின்றது டைரெக்டாக லைவ்லேயே பாருங்கள். என்ன சொல்கிறது, இப்படி தாங்க ஹரிபரியா ஹரிபரியா ஹரிபரியா, இடம் வேறு பத்த மாட்டேங்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி எனக்காக ப்ளீஸ் செஞ்சு பாருங்கள். எனக்காக ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்தாங்க, தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இருந்தால் பெஸ்ட்டு. தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு தோ நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றுறேன். லைட்டாக, ரொம்ப கிடையாது, லைட்டாக. ஓகே, அவ்வளோதான், போட்டாச்சா? எனக்கு கடுகு இப்போ வேண்டாம். ஸோ இந்த கிழங்கு தாளிப்புக்கு பாருங்கள், சீரகம் கொஞ்சம் சோம்பு. எனக்காக தக்காளி கிக்காளியெல்லாம் போட வேணாம். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அப்படியும் பண்ணலாம். வெறும் கிழங்கு தாளிச்சும் சாப்பிட்லாம். திரும்ப திரும்ப சொல்கிறேன், சமையலுங்கிறது நம்ம சாப்பிட்றதுக்கு தான், நம்ம விருப்பத்துக்கு தான். எனக்கு பிடிச்ச மாதிரி நான் சமைச்சு சாப்பிட்றேன். இதிலே 3-4 வெரைட்டி பண்ணலான்றதும் சொல்லிடுறேன். இன்றைக்கி நான் சிம்பிளாக, ஏன்னா 11 o'clock class போனேன். எப்போ பார் நான் தான் ஒழுங்கினமாக 2 கிளாஸ் போகிறேன். இருந்தாலும் அந்த காசை நான் கட்டிட்டு வரேன்.
அரை மணி நேரம் தள்ளி போனாலும் அந்த 300 ரூபாயை நான் கட்டிட்டு வரேன். சோம்பு சீரகம் நல்லா பொரியட்டும். எனக்கு காரம் வேண்டாம், ஏன்னா நான் நிறைய ஸ்ட்ராங்கான டீ குடிக்கிறதுனால என் வயிறெல்லாம் எரியுது. ஸோ இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு, நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் எனக்கு இது வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. எது இந்த மாதிரி வந்து நல்லா க்ரின்ச்சியாக, ஐ மீன் க்ரன்ச்சியாக சாப்பிட்றது. ஸோ இன்றைக்கி வியாழக்கிழமை, அதனால் இந்த கார்னை வேக வச்சு எடுத்து சாமிக்கு கொடுக்க போகிறேன். அது இல்லைன்னா போயிட்டு வந்துட்டு சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு எடுத்து கொடுக்க போகிறேன். ஸோ அவ்வளோதான் இந்த ஹரிபரியில் எனக்கு முடியும். பாருங்கள், வேர்த்து விரவிறக்க பரபரக்க வேலை செய்கிறேன், தெரியுதா? அதை எங்கே வச்சேன்னே தெரியல, மாற்றி வச்சுட்டேன். வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறீங்கன்னா கிடையாது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட மாட்டேன். ஸோ இந்த மாதிரி பூண்டு இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஒரு பூண்டு, இதை வேற உடச்சிட்டாங்க. ஓகே, தட்டி எடுத்துக்கோங்க. நேற்று வேறு எல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கும்போது இதை வேறு உடச்சிட்டேன், இதை வேறு மாற்றணும். முந்தா நேற்று தான் வந்து பேட்ரி மாற்றினேன். அந்த பைக்குக்கு 13 வருஷம் ஆயிடுச்சு பேட்ரி இல்லாமல் பேட்ரி மாற்றினேன். ஸோ இன்றைக்கி இதை வேறு மாற்றணும். பார்க்குறேன் பாருங்க, எனக்கு பூண்டு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா பண்ணிவிட்டு, மஞ்சத்தூள் வேண்டாம், ஏன்னா ஆல்ரெடி உப்பு போட்டு தான் நான் வேக வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் போட போகிறது கிடையாது. ஸோ லைட்டாக எதுக்கும் லைட்டாக உப்பு போட்டு எனக்காக ஒரு வாட்டி இப்படி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்களேன் ப்ளீஸ். ஏன்னா நல்லா இருக்கிறத நீங்களும் செஞ்சு சாப்பிட்ணுங்கிறதுக்காக தான் நான் மெனக்கெட்டு மெனக்கெட்டு சொல்லித்தரேன். ஸோ அந்த வேகிற கேப்பில் இது நல்லா வந்துருச்சு. ஆக்சுவலாக இது வந்து வேகவே இல்லைங்க, 4 விசில் விட்டு தான் வெந்துச்சு. இப்போ நல்லா பூ போல் வெந்திருக்கு. ஓகே, அவ்வளோதான் டைம் இதுக்கு. Happy birthday to me, happy birthday கிழங்கு. அவ்வளோதான். ஓகேவா? குளிச்சுட்டு வந்து தான் நான் மற்ற விஷயங்கள் பண்ணணும். லைவாக தான் காட்டுறேன். ஒன்றும் இல்லை, நல்லெண்ணெய், கொஞ்சம் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். உப்பு லைட்டாக போட்டேன், ஏன்னா வேக வைக்கும்போது உப்பு போட்டேன். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இதை வேக வச்சுருக்கேன். இதெல்லாம் ஒரே டைமில் பண்ணலான்னா 5-6 விசிலுக்கு அது தேவையில்லாமல் வேகும். ஸோ அதனால் ஒரு குக்கரை வச்சு காலையில் சாதம் வச்சுட்டேன், அடுத்து கிழங்கு வேக வச்சுட்டேன், அடுத்து கார்ன் வேக வைக்கிறேன், அடுத்து இந்த கிழங்கு வச்சுருக்கேன். அதை வந்து நார்மல் வடசட்டியில் வேக வச்சுக்குவேன். ஸோ நல்லா இதெல்லாம் பொரியட்டும், வேகட்டும். வீடு மாப் போடலான்னு பார்த்தேன், போயிட்டு வந்து தான் நினைக்கிறேன், பார்க்கலாம். போயிட்டு வந்து நான் மத்தியானத்துக்கு சமைக்கணும் வேறு.
நேற்று வேறு ஜிம் போகல, அதுவே எனக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், தெரியுதா? அவ்வளோதாங்க. இதை கொட்டி ஒரு இது வெந்ததுக்கப்புறம், ஏன்னா இதை அப்படியே தான் நம்ம சாப்பிட போகிறோம். அவ்வளோதாங்க. இது அந்த சூட்லேயே கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டுருங்க. வெங்காயம் வேணும்னா வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு ஹரிபரி டைம் இல்லை, அதனால் நான் இதை வந்து பண்ணிக்கிட்டேன். ஸோ சிம்பிளி கிழங்கு ரெடி. அந்த ஃப்ளேவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சி எப்படி கொதிக்குதுன்னு தெரியுதா உங்களுக்கு? அவ்வளோதான். இப்படி ஒரு வாட்டி தயவு செஞ்சு செஞ்சு பாருங்கள். இது வந்து எனக்கு மத்தியானத்துக்கு மேலே தான் தேவைப்படும். நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டு காக்காக்கு அதுக்கப்புறம் சாதம் போடணும். இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தான் நினைக்கிறேன், முடியல. ஸோ நாளைக்கு சந்திப்போம். நைட்டு 9 ஒரு 9:30 மணிக்கு, 9 மணிக்கு ஒன்றா ஃபன் வித் அவ்வளோ வருவேன் லைவு. 9:30 மணிக்கு சில் வித் ஜிவியில் வருவேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய். அவ்வளோதான், 10:40 ஆயிடுச்சு. குளிச்சுட்டு வந்துட்டேன். பேண்ட் மட்டும் மாற்றணும். குளிச்சுட்டு ஓட போகிறேன். ஸோ காக்காக்கு பூனைக்கு சாதம் கலந்து வச்சுட்டு ஓட போகிறேன். இது காக்கா சாதம். குளிச்சுட்டு வந்துட்டு தான் அதுக்கு சாதம் வைக்கணும். பூனைக்கு இது இப்படியே வச்சுடுவேன், நான் சொல்கிறேன் இல்லையா? அதனால் என் கையால் சாதம் பிசைஞ்சு வைக்கணுன்றதுனால நான் வந்து பூனைக்கும் அண்டு காக்காக்கும் நான் வந்து பேண்ட் மட்டும் மாற்றணும். ஏன்னா சாப்பிட்டுட்டு மாற்றிட்டு போவேன். அவ்வளோதாங்க டைம் இருக்குது. ஸோ இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் நினைக்கிறேன். எடுத்து வச்சுட்டு வேணால் நாளைக்கு போடுறேன், ஏன்னா டைம் இல்லை. சில ஃபோன் கால்ஸ் பேச முடியல. இந்த சாதம் என்ன பண்ணுவீங்க ஜீவி அப்படின்னா நைட் வரைக்கும் வச்சுருந்துட்டு அடுத்த நாளைக்கு. ஸோ பாய். பேண்ட் போட்டு கிளம்ப போகிறேன். பாய். வித்தவுட் மேக்கப்பில் தான் போக போகிறேன். பாய். லிப்ஸ்டிக் மட்டும் அடிச்சுப்பேன். பாய்.